தமிழ்நாடு அரசோட நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா என்னோட மாநில அரசு, என்னோட மாநிலத்துக்கு அவர் வந்து இப்படி அவர் அவமதிக்கப்படுறது எனக்கு அருவருப்பாக இருக்குது. இவங்க ஆளுநருக்கு நாங்கள் வருஷத்துக்கு இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறோம், அவர் டீ பார்ட்டி வச்சு அது கூட நாங்கள் தான் காசு கொடுக்குறோம். இப்போ ஆளுநர் பதவி தேவையா, ஆட்டுக்கு தாடி தேவையில்லைங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு அபத்தமான வாதம். அது ஆளுநர்கள் தேவை எல்லா மாநிலத்துக்கும். முதல்ல வந்து ஆளுநர் யாருன்னு பார்த்தா ஆளுநராகட்டும் குடியரசுத் தலைவராகட்டும் அவங்க வெறும் ரப்பர் ஸ்டாம்புன்னு சொல்கிறதே மிகப்பெரிய தவறான ஒரு ஆர்கியூமெண்ட். சாவர்கரை பற்றி அங்கே பேச வேண்டிய தேவை இன்னைக்கு சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு யாருக்குமே கிடையாது. இது வந்து ஆளுநரை நக்கல் பண்ணணும், நையாண்டி பண்ணணுங்கிற ஒரு மோசமான உள்நோக்கத்தில் தான் இப்படி பேசியிருக்காங்க. ஆளுநரை அழைக்க இவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாங்கள் ஆளுநரை அழைக்கல, நாங்களே சட்டமன்றத்தை நடத்திட்டு போகிறோம், நடத்திட்டு போயிடலாம். ஆளுநரை வர சொல்லிட்டு போன டைம் வந்து அவருக்கு எதிராக போயாவாயா நல்லா பேசியிருக்காங்க.
வணக்கம் Thamarai TV நேயர்களே, தடம் புதிய நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றோம். பல்வேறு அரசியல் பொருளாதார நிகழ்வுகளை அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் சட்டசபை மாண்புகளை பற்றி பேச இருக்கின்றோம். அது குறித்து நம்மிடம் பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் L D R வந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஜெயகிருஷ்ணன்
சார், இப்போ ஒரு சட்டசபைக்கு பல்வேறு மாண்புகள் இருக்கிறது. ஒரு மாநிலத்தின் பல்வேறு முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயமாக சட்டசபை பார்க்கப்படுகிறது. ஆனால் சமீப காலமாக ஆளுங்கட்சியினர் அந்த சட்டசபையை ஒரு கேலி கூத்தாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள் என்று குற்றச்சாட்டு இருக்கிறது. அந்த வகையில் இன்று பார்த்தீர்கள் என்றால் நமது ஆளுநர் அவர்களை பல்வேறு குற்றச்சாட்டுகள் வைத்து அவரை வெளிநடப்பு செய்வதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று பார்த்தோம். கடந்த முறையும் இதே ஒரு நிகழ்வாக மாற்றப்பட்டது. நீ எப்படி பார்க்கின்றீர்கள்?
என்னை பொறுத்தளவில் கடந்த காலங்களிலாகட்டும் இப்போ ஆகட்டும் ஆளுநர் அப்படிங்கிறவர் வந்து நம்மோட விருந்தினர். மத்திய அரசு, அதாவது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இடையில ஒரு பாலமாக இருக்கக்கூடிய ஒரு ஆளுநர். அதை தாண்டி நம்மெல்லாம் தமிழ்நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவர் எங்கேயோ இருந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவரோட நம் அவர் நம்மளோட கெஸ்ட்டு. முதல்ல அந்த ரெஸ்பெக்ட் நம்ம கொடுக்கணும். விருந்தோம்பல் அப்படிங்கிறது காலங்காலமாக தமிழர்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. இன்னொன்று, நம்ம வீட்டுக்கு எதிரியே வந்தாலும் அவருக்கு நம்ம என்ன சாப்பாடு போடுறோம், டீ வாங்கி தரோமா, அல்லது ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கூட, இதெல்லாம் நம்ம கணக்கு பார்க்குறதே வந்து ஒரு ரொம்ப ஒரு மோசமான மனநிலை. இவங்க ஆளுநருக்கு நாங்கள் வருஷத்துக்கு இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணுறோம், அவர் டீ பார்ட்டி வச்சு அது கூட நாங்கள் தான் காசு கொடுக்குறோம், இப்படியெல்லாம் சொல்கிறதுலேயே எனக்கு உடன்பாடு. எனக்கு ஒரு சமயம் எப்படி தோணுச்சுன்னா, பேசாமல் ஆளுநருக்காகிற செலவெல்லாம் நான் கூட கவர்மெண்ட் கவர்மெண்ட்டுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் டொனேட் பண்ணிட்டு வந்துடலாமா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு ரொம்ப எனக்கு அருவருப்பாக இருக்குது. எவ்வளோ செலவு பண்ணாலும் நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளி வெளி வெளியூர்லேருந்து வந்தால் எதிரியாகவே இருந்தாலும் அவருக்கு போகிற சாப்பாடு, அவருக்கு பண்ணுற மற்ற செலவுகள் வந்து நம்ம கணக்கு பார்த்தோம்னா நம்மளோட தரம் வந்து ரொம்ப ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதுலேயே எனக்கு வந்து தமிழ் தமிழ்நாடு அரசோட அணுகுமுறை எனக்கு பிடிக்கவே இல்லை. ரெண்டாவது, அரசில் இருக்கிறவங்க எல்லாருமே அரசியல்வாதிகள்.
ஆளுநர் அப்படிங்கிற ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அரசியல் கட்சி சார்பற்ற ஒரு அரசமைப்பு சட்ட பணியில் இருக்கக்கூடியவர். அவர் வந்து நம்ம நம்ம ஒரு பத்து பேர் இருபது பேர் இருக்கிற இடத்துல நம்ம எல்லாமே ஒன்றா அரசியல்வாதியாக இருக்கும்போது அவர் தனிப்பட்ட அரசியல் சார்பற்று வந்து இருக்கும்போது அவருக்குரிய மரியாதை கொடுக்கணும். அவர் வந்து நமக்கு மரியாதை கொடுக்கலினார் கூட அதை பக்குவமாக எடுத்து சொல்லி, நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கேன்னா நீங்கள் தான் வந்து நான் தப்பு பண்ணினாலும் நீங்கள் பெருந்தன்மையோடு நடந்துக்கணும். ஜெனராசிட்டி அப்படிங்கிறது நம்ம இப்போ தமிழ்நாடு அரசுகிட்ட இருக்கிற மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஸோ ஆளுநர்கள் ஆளுநர் தமிழ்நாடு ஆளுநர்கிட்ட இவங்க பிஹேவ் பண்ணுற முறையை வந்து தமிழர்களோட தரத்தை அதல பாதாளத்துக்கே கொண்டு போயிட்டுருக்கு. இது என்னோட கருத்து. இதை தாண்டி மாண்புகள், மரபுகள், சட்டம் அப்படின்ட்டு பல விஷயம் இருக்குது. சட்டம்ங்கிறது எக்ஸாக்டாக அது என்ன இருக்குதோ அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண முடியும். மாண்புகள் அப்படிங்கிறது நம்ம காலங்காலமாக நமக்கு நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர விழுமியங்கள், நம்மளோட வேல்யூஸ். அந்த வேல்யூஸ் அதாவது சட்டத்தை கூட மீறி இல்லை, அதுக்கான தண்டனையை ஏற்று ஏற்றுக்கலாம். ஆனால் விழுமியங்கள் விட்டு வெளியில் வரக்கூடாது. எனக்கு எனக்குன்னு சொல்ல ஒரு சில வேல்யூஸ் இருக்குது. அந்த வேல்யூஸ்லேருந்து நான் வெளியில் வந்தேன்னா நான் என்னை மனிதன் சொல்கிறதே ஒரு தவறான ஒரு போக்கு அப்படிங்கிற மாதிரி தான் என்னோட மனநிலை. நான் தொடக்க காலத்துலேருந்து அப்படி தான் வாழ்ந்துருக்கேன். என்னோட வேல்யூஸ் நான் வந்து விட்டு தரவே மாட்டேன். அந்த அடிப்படையிலும் தமிழக அரசு செயல்படுறது, ஆளுநருக்கு எதிராக பேசுறது, அவருக்கு மேலே வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அதாவது ஆளுநர் தப்பு பண்ணுறாரு அப்படின்னு இவங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த தப்பை உயர்ந்த உயர்ந்த அளவு நாகரிகத்தோட கண்ணியத்தோட இதை வெளிப்படுத்தணும். இது சட்டப்படி இப்படி எங்க ஆளுநர் பண்ணணும் பண்ணலை அதெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ மூன்றாம் தர மனிதர்களை விட கேவலமாக அவரை பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க ஏற்கத்தக்கதல்ல. தமிழ்நாடு அரசோட நடவடிக்கைகள் கண்டிக்கத்தக்கது. ஏன்னா என்னோட மாநில அரசு என்னோட மாநிலத்துக்கு அவர் வந்து இப்படி அவர் அவமதிக்கப்படுறது எனக்கு அருவருப்பாக இருக்குது. இதுதான் என்னோட கருத்து.
இல்லை சார், ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த திமுகவின் செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு முன்பே வந்து அவர்கள் வைத்த கோஷம் என்னவென்றால் ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் தேவையில்லாத விஷயம் அப்படின்ற கோஷங்களை முன்வைத்தார்கள். அப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வரும்போதெல்லாம் கவர்னரை அவமானப்படுத்துவது ஒரு கொள்கையாகவே திமுக வைத்திருக்கின்றது. சமீப காலத்திலே பார்த்தீங்கன்னா புரோஹித் அவர்களுக்கு வந்து எதிர்த்து ஒரு பத்திரிகையாளர் பெண்மணியை வந்து பேச வைத்தது, அதுக்கப்புறம் சென்ற இடமெல்லாம் கருப்பு கொடி காட்டுவது புரோஹித்துக்கு போன்ற நிகழ்வுகள்லாம் நடைபெற்றது. அது தொடர்பாக இதுவும் வந்து ஒரு அலைவரிசையாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலை இன்று ஏற்கனவே கடந்த ஆண்டும் இதே போல ஆளுநர் அவர்கள் வெளிநடப்பு செய்தார்கள், இன்றும் வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்லுகின்ற விஷயம் என்னவென்றால் அவர் வந்து தேசிய கீதத்திற்கு முன்பே சென்று விட்டார், அவர் தேசிய கீதம் வந்து மதிக்கவே இல்லை அப்படின்ற விஷயம்லாம் முன்வைக்கிறார்கள். நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த நிகழ்வு?
முதல்ல ஒரு செடி வளருதுன்னு வைங்களேன், அந்த செடி வளர்றதுக்கு அதுக்கு அது சூரிய வெளிச்சம், தண்ணி, ஸ்டார்ச் அப்படிங்கிற உணவு இருந்ததுன்னா போதும். ஆனால் அந்த செடியில் வந்து அதை தாண்டி நிறைய விஷயங்கள், அழகழகான பூக்கள் இருக்குது. அதே மாதிரி ஒரு பறவைகள் எடுத்துட்டிங்கன்னா வண்ண வண்ண இறகுகள். இந்த இறகுகள் வந்து அதுகளுக்கு தேவையில்லை அப்படின்னு நம்ம முடிவெடுக்கக்கூடாது. ஆட்டுக்கு வந்து தாடி வந்திருக்கு அப்படின்னா அது இயற்கை ஏன் அந்த தாடியை வச்சுது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒருவேளை அந்த தாடி தேவையே இல்லைனாலும் ஏதோ ஒரு காரணத்தின் பின்னணியில் தான் இயற்கை அந்த தாடியை வச்சுட்ருக்கு. ஸோ அந்த ஆட்டுக்கு தாடி எதுக்கு, மாநிலத்துக்கு ஆளுநர் எதற்குங்கிற கேள்வியே வந்து அபத்தமான ஒரு கேள்வி. இன்னொரு விஷயம், அரசு வந்து கட்டற்ற முறையில் செயல்பட்டு கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பீட் பிரேக். இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டுருக்கோம், ஸ்பீட் பிரேக் வந்து நம்ம பயணத்தை தடை பண்ண முடியாது, ஆனால் நம்ம வேகத்தை குறைக்க முடியும். அதுக்கு தான் ஆளுநருங்கிறது. அதாவது எல்லா இடங்கள்லையுமே வந்து முடிவெடுக்கக்கூடிய இடங்க இடத்துக்கு ஒரு சின்ன ஒரு தடை வைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த காலங்களில் ஆளுநர் பதவியெல்லாம் உருவாக்கப்பட்டுச்சு. இப்போ ஆளுநர் பதவி தேவையா, ஆட்டுக்கு தாடி தேவையில்லைங்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத ஒரு அபத்தமான வாதம். அது ஆளுநர்கள் தேவை எல்லா மாநிலத்துக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த ஆளுநருக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு போக்கு ஆரம்பத்திலேருந்தே வந்து நான் கூர்ந்து கவனிச்சுட்டுக்க. குறிப்பாக வந்து இப்போ இருக்கிற ஆளுநருக்கு எதிராக இப்போ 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 ஆட்சியில் இருக்கிற திமுக அரசு வந்து முன்னாடி பல நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க, பேசுகிறாங்க, விமர்சனங்கள் கொடுக்குறாங்க. இதெல்லாமே தப்பு தப்பாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆளுநர் சட்டமன்றத்துக்கு வராரு, ஆளுநர் உரையோடு ஒரு வருஷத்தில் சட்டமன்றம் முதல் கூட்டம் தொடங்குது. இதெல்லாம் மரபுகள், மாண்புகள், சட்டம் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு பொதுவாக ஆளுநர் வந்து அவருக்கு, அதாவது ஆளுநருங்கிற ஒரு இண்டிவிஜுவல், அரசாங்கம் எழுதி கொடுக்குறத அப்படியே ஆளுநர் படிச்சுட்டு போகணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு எனக்கு ஏற்புடையதாக தெரியல. ஏன்னா இவங்க ஒரு ஏதோ ஒரு தப்பாக கூட எழுதி கொடுப்பாங்க. இப்போ ஃபார் ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு மாநிலத்தில் சரியில்லை அப்படின்னா அது ஆளுநர் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணுவார். ஆனால் இவங்க இவங்க வந்து எழுதி கொடுக்குற உரையில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எழுதி கொடுக்காங்க வைங்க. சட்டமன்றத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு எழுதிட்டு படிச்சுட்டு வெளியில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அவர் ரெஃபர் பண்ணார்னா இது ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்குது. ஸோ ஆளுநர் வந்து தமிழ்நாடு அரசு எழுதி கொடுக்கறது மட்டும்தான் படிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. முதல்ல வந்து ஆளுநர் யாருன்னு பார்த்தா ஆளுநராகட்டும் குடியரசுத் தலைவராகட்டும் அவங்க வெறும் ரப்பர் ஸ்டாம்புன்னு சொல்கிறதே மிகப்பெரிய தவறான ஒரு ஆர்கியூமெண்ட். நம்ம வந்து மாநிலத்தோட முதல் குடிமகன் ஆளுநர், நாட்டோட முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். குடிமக்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா உரிமைகளும் அவங்களுக்கு இருக்குது, ஆளுநருக்கு இருக்குது. என்னென்னா நம்ம போய் அரசியல் கட்சியில் ஜாயின் பண்ணலாம், அரசியல் கட்சிக்கு ஆதரவாக பேசலாம், எம்எல்ஏ எலெக்ஷன், ஒரு பஞ்சாயத்து வார்டு மெம்பர் எலெக்ஷன் கூட நம்ம போட்டியிட முடியும். ஆளுநர் அது பண்ண முடியாது, அரசியல் சார்ந்து பணியாற்ற முடியாது. மற்றபடி அவரோட எல்லா அரசியல் கருத்துக்களை கூட அவர் பேசலாம். அவர் வந்து நீங்கள் திமுகவுக்கு வாக்களியுங்கள், அதிமுகவுக்கு வாக்களியுங்கள், பாஜகவுக்கு வாக்களியுங்கள் அப்படி பேச முடியாதே ஒழிய அவருக்கும் அரசியல் பார்வை ஒன்று இருக்குது. அதை கூட பொதுமக்களுக்கு அவர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையில் கூட அதை பேசலாம். இது அதில் என்ன தப்பு இருக்குது? கட்சி சார்ந்து செயல்படக்கூடியது. இந்த இந்த வேட்பாளருக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுதான் வந்து அவருக்கு இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன். இன்னொன்று, சட்டம் இயற்றும் ஒரு அதிகாரம் அவருக்கு இல்லை. சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானத்தை முன்மொழியிறது, ஒரு மசோதாவை கொண்டு வரக்கூடிய அந்த பவர்ஸ் அவருக்கு இல்லை. மற்ற எல்லா வகையிலும் எல்லா பவரும் அவருக்கு இருக்குது. நமக்கு என்ன உரிமைகள் இருக்குது, நமக்கு என்ன பொறுப்புகள் இருக்குது, நமக்கு என்ன எல்லாம் இருக்கோ அது எல்லாமே அவருக்கும் இருக்குது, கூடுதலாகவே இருக்குன்னு நான் நான் நம்புகிறேன். நான்
எனக்கு அதே மாதிரி சார், இன்னைக்கு வந்து சபாநாயகர் பேசும்போது ஆளுநர் இருக்கும்போதே அவர் வந்து நாங்கள் கோட்சேவுக்கும் சாவர்கருக்கும் விட நாங்கள் வந்து அதிகமாக செயல்படக்கூடியவர்கள் என்ற விஷயத்தை ஒரு குத்தி காட்டுவது போல ஒரு விஷயமாக அவர் நினைத்து பேசியிருக்கிறார்கள். நைனா நாகேந்திரன் அதற்கெல்லாம் வந்து தவறான விஷயம், இப்படிலாம் பேசியிருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதில் எதற்கு அந்த கோட்சே சாவர்கர் போன்ற வார்த்தைகளை சொன்னால் பாஜகவினரோ இல்லை வந்து மேல் மத்திய அரசோ கோவப்படும் என்ற ரீதியில் இது போன்ற வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிறார்களா?
பொதுவாக வந்து அறிவுமிக்க சான்றோர்கள் வாதம் பண்ணும்போது அந்த டென்ஷனான ஒரு சூழ்நிலை தவிர்க்கிறதுக்காக சென்ஸ் ஆஃப் ஹியூமர்னு ஒன்று, ஒரு நகைச்சுவை இந்த மாதிரி பண்ணுவாங்க.
அது வந்து இயல்பிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடியது. பட் இவங்க வந்து நகைச்சுவை தாண்டி நையாண்டி பண்ணுற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு நாங்கள் கோட்சேவுக்கும் சாவர்கரும் சளைத்தவர் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, கோட்சே மகாத்மா காந்தி கொலை பண்ணாருன்னா அவரை விட சளைத்தவர் இல்லைன்னா இவங்களும் போய் கொலை பண்ண போறாங்களாங்கிற ஒரு மிகப்பெரிய சந்தேகம்.
ம்
சாவர்கர் இங்கே எதுக்கு சொல்றாங்கன்னு தெரியல. சாவர்கர் வந்து கடுமையான சூழ்நிலையில பல ஆண்டுகள் சிறையில் இருந்துட்டு அதுக்கு அவர் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தாருன்னு ராகுல் காந்தி ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டார் இப்போ நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. ஆக்சுவலாக சொல்லப்போனால் பாரதியார் கூட நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்கூலில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு குழந்தை லீவ் லெட்டர் எழுதும்போது யுஎஸ் ஒபீடியன்ட்லின்னு கடைசி கடைசியில் எழுது.
ம்
அது டீச்சர் மதிச்சாலும் சரி மதிக்கலினாலும் சரி அது ஃபார்மாலிட்டிக்கு எழுதுகிற வேர்டு. அதே மாதிரி தான் சாவர்கர் வந்து சிறையில் இருக்கும்போது ரிலீஸ் பண்ண சொல்லி ரிலீஸ் பண்ண சொல்லி அவர் போயிட்டு பத்து நாள் எல்லாம் கேட்கல.
ம்
அவர் அந்த மாதிரி அந்த சிறை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
மிக கொடூரமான இப்போ இப்போ கியூபாவில் ஒரு ஜெயிலுக்கு வந்து குவாண்டனாமோ பே, அந்த மாதிரி பேல் இருக்கிறதெல்லாம் வந்து மனித மனிதனோட அவங்க முடியும் தன்மைக்கு தாண்டி அதில் இருக்கிறாங்க.
ம் ம்
அப்படியும் இருக்கும்போது பன்னெண்டு வருஷமா நம்ம அங்கே இருந்திருக்காரு.
ம்
அப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தனிமை சிறையில் இருந்ததுக்கு பின்னாடி தான் ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதியிருக்காரு. அப்படி மன்னிப்பு கடிதம் எழுதும்போது கூட அந்த ஃபார்மாலிட்டிஸ், நீங்கள் ஒரு கோர்ட்டில் போய் ஒரு ஃபைல் ப்ரொசீ ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, நீங்கள் ஒரு ஃபைல் பண்ணனா அதில் வந்து ஹானரபிள் போட்டு ப்ரேயர் இந்த செட்டில் தான் பண்ண முடியும்.
ஆமாம், மயிலாடு அது மாதிரி இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி தான் அவர் வந்து அந்த மன்னிப்பு கடிதத்தில் அந்த ஃபார்மாலிட்டி அந்த ஃபார்மில் தான் கொடுத்துருக்காரே ஒழிய அவர் இங்கிலாந்து மக்கள்கிட்டயோ இங்கிலாந்து அரசுக்கிட்டையோ அடி பணிஞ்சிட்டார் அப்படிங்கிறது முதல்ல ஒரு தவறான ஒரு வாதம்.
ஆமாம்.
இது வந்து ராகுல் காந்தி பேசுகிற பல விஷயங்கள் தப்பு தப்பாக தான் பேசுகிறாரு. என்னன்னா நம்ம இந்த இந்தியாவில் மூல தமிழ்நாடாகட்டும் இந்தியாவாகட்டும் நீங்கள் தப்பான ஒரு கருத்து பேசிட்டீங்கன்னா அது தீயாக பரவிடும். நல்ல விஷயத்தை நீங்கள் போய் பத்து வருஷம் பேசினாலும் மக்கள்கிட்ட பரவுறதில்லை. அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் சாவர்கர் அங்கே இழுத்துருக்காங்க. பட் சாவர்கரை பற்றி அங்கே பேச வேண்டிய தேவை இன்னைக்கு சட்டமன்றத்தில் சபாநாயகருக்கு யாருக்குமே கிடையாது. இது வந்து ஆளுநரை நக்கல் பண்ணணும் நையாண்டி பண்ணணுங்கிற ஒரு மோசமான உள்நோக்கத்தில் தான் இப்படி பேசியிருக்காங்க.
சார், ஆளுநரோட செயல்பாடு நீங்கள் அரசியல் போன்ற விஷயங்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. பட்டு ரவி அவர்களும் வந்து காவி திருவள்ளுவரை பற்றி பேசுவது, காந்தியை விட நேதாஜி ஒரு சிறந்த வீரராக பார்க்கப்படுகிறார் என்ற விஷயங்கள் முன்வைப்பது போன்ற விஷயங்கள்லாம் தொடர்ந்து வந்து ஒரு அரசியல் சாயமாக பார்க்கப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெலுங்கானா தமிழிசை அவர்களும் வந்து தொடர்ந்து அரசியல் ரீதியாகவே விமர்சனம், அவர் எங்கள் நிகழ்ச்சிக்கெல்லாம் வரும்போது சொல்லியிருக்காங்க, நான் அரசியல் பேச தான் செய்வேன் ஆளுநராக இருந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த கட்டுப்பாடெல்லாம் உடைத்து கொண்டிருக்கின்றோம்னு சொல்கிறாங்க. ஸோ ஆளுநர்கள் நீங்கள் சொல்கிற கட்டுப்பாடை விட்டு வெளியே வந்து கொண்டிருக்கின்றார்களா? அதனால்தான் அந்த கோபத்தின் வெளியடப்பு தான், வெளி செயல்பாடு தான் இந்த போன்ற விஷயங்கள்லாம் செய்கிறார்களா இந்த எதிர்கட்சிகள் என்று ஒரு பிரமை வருகிறது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நான் சட்டம் வேற, மாண்பு வேற, மரபு வேற. பொதுவாக வந்து குடியரசுத் தலைவர்கள் வந்து எலெக்ஷனில் போய் ஓட்டு போடுற பழக்கமே முதல்ல இல்லை, அது ஒரு மரபு. அப்படி இருக்கும்போது நம்ம அப்துல் கலாம் ஐயா முதல் முதல் அந்த மரபை மீறி போய் எலெக்ஷனில் வா வாக்களிச்சுட்டு வந்தார். இது வந்து இது வந்து என்ன மரபுகளை மீறது கிடையாது. பாசிட்டிவான பல காரணங்களுக்காக ஏதோ ஒரு கட்டுப்பாடுகள், தேவையில்லாத கட்டுப்பாடுகள் நம்ம கிட்ட இருக்கும்போது அந்த கட்டுப்பாட்டை உடைச்சிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கிற நடைமுறையில் கட்டாயமான ஒரு தேவையாக இருக்குது. அந்த நேரத்தில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஆளுநர் வந்து ஒரு மீன் சின்னத்துக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அல்லது ஒரு நாய் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க அப்படி பேசுனா தப்பு. இருந்தாலும் அவரோட அரசியல் பார்வைகளை வெளிப்படுத்தலாம். இப்போ இருக்கிற செயல்பட்டு தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்து இயங்கக்கூடிய அரசியல் கட்சிக்கு எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் நேரடியாக சப்போர்ட் பண்ணியோ எதிர்ப்பு காட்டியோ பேசுறது வந்து தப்பு. மற்ற எல்லா வகையான அரசியல் பார்வையும் அவர் வெளிப்படுத்தலாம். இது வந்து என்னோட கருத்து.
அதே மாதிரி நீங்கள் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர்கள் வந்து தர்க்க ரீதியாக தாக்குதலையும் மீறி, தனிநபர் தாக்குதலையும் மீறி, இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ராஜ்பவன் மீது தாக்குதல், ஒரு நபர் வந்து ஒரு பெட்ரோல் பாம்பை உபயோகப்படுத்தியிருக்கிறார். அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால், நான் நீட்டை வந்து எதிர்க்கிறேன், அதுக்காக தான் அந்த பெட்ரோல் பாம்பு போட்டேன் அப்படின்ட்டு ஒரு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாத விஷயத்தை எல்லாம் அவர்கள் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் மீறி ஒரு கொலைவெறி தாக்குதல் அளவுக்கு இது கட்சிகள் செல்கிறதா அப்படின்னு ஒரு அச்சம் ஏற்படுதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார் இந்த விஷயங்களை?
பொதுவாக ஆளுநர் வந்து நான் முதல்லயே சொன்ன மாதிரி அவர் நம்ம விருந்தினர், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்மோட பொறுப்பு. நான் சொல்றது அரசோட பொறுப்பு, அரசு நம்மோட அரசு தான், இப்போ நம்மோட பொறுப்பு தான் அது.
ம்.
இந்த பொறுப்பையும் தாண்டி இப்போ இப்போ என்னோட வீட்டுக்கிட்ட ஒரு வெடிகுண்டு ஒருத்தன் போடுறேன்னா அதை விட என்னோட விருந்தினர் வீட்டுக்கிட்ட ஒருத்தன் வெடிகுண்டு போடுறேன்னா அதுக்கு உயர் முன்னுரிமை நான் கொடுக்கணும். தமிழ்நாடு அரசு அந்த மாதிரி எதுவும் பண்ணின மாதிரி எனக்கு தெரியல. நார்மலாக கூட ஒரு நடவடிக்கை எடுக்கல. இப்போ கூட அந்த த அந்த வெடிகுண்டு போட தம்பியை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சிருக்காங்கன்னா அது என்ன என்கொயரி பண்ணினாங்களா, அவர் என்ன சொன்னார், இந்த தகவல்கள் மக்கள் மன்றத்தில் மக்களுக்கு தெரியப்படுத்தப்படவில்லை. இது ஒரு மோசமான ஒரு அரசின் நிலையை காட்டுகிறது. அதை தாண்டி வந்து தனிநபர் தாக்குதல்ங்கிறது இப்போ அரசியல் கட்சிகள், பல அரசியல் கட்சிகள் பல நேரங்களில் திமுக வந்து பிற கட்சிகளை தூண்டிவிட்டு ஆளுநருக்கு எதிராக செயல்பட வச்சுட்டு திமுக பின்வாங்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருந்துட்டு இருக்கு. இந்த இதெல்லாமே வந்து முழுக்க முழுக்க தவிர்க்கப்பட வேண்டிய விஷயங்கள். அது ஆளுநர் ஆர் என் ரவியா இருந்தாலும் சரி, வேற யாராக இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம நடந்துக்கிறது மிகப்பெரிய தவறு.
இப்போ நான் ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் சட்டசபை நான் வந்து ஃபாலோ பண்ணியிருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த ஆளும் கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்து சரியான முறையில் ஆளுநருக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது அப்பாவு சீட்டு காலையில் ஒரு பேசும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து எங்களுக்கு வந்து பல மாநிலங்களை ஆளுநரை அழைப்பதே கிடையாது, அந்த மாதிரி ஒரு மரபு இருக்கிறது, நம்ம தான் இதெல்லாம் தேவையில்லாமல் செய்து கொண்டிருக்கின்றோம் என்று துணியில பேசியிருக்காரு. அது இப்படி ஒரு மரபு இருக்கிறதா? இது வந்து தமிழ்நாடு மற்ற மாநிலங்கள் மட்டும் இதை கடைப்பிடிக்கிறதா, மற்ற மாநிலம் கடைப்பிடிக்கவில்லையா? இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது.
இல்லை, இதுக்கு நான் முதல்லயே சொல்லிட்டேன், மரபுகள் சட்டத்தை வந்து மீற முடியாது.
ம்
மரபுகள் அப்படிங்கிறது நாம ஏற்படுத்திக்கிட்டது.
ம்
ஆளுநரை அழைக்க இவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாங்கள் ஆளுநரை அழைக்கல, நாங்களே சட்டமன்றத்தை நடத்திட்டு போகிறோம், நடத்திட்டு போயிடலாம்.
ம்
ஆளுநரை வர சொல்லிட்டு போன டைம் வந்து அவருக்கு எதிராக போயாவாயா நல்லா பேசியிருக்காங்க.
பொன்முடி போன்றவர்கள்லாம்.
இதெல்லாம் வந்து ஆமாம், இதெல்லாம் வன்மையாக கண்டனத்திற்கு ஒரு, அதாவது ஒரு அமைச்சர், அமைச்சருங்கிறவர் வந்து எவ்வளோ ஒரு வேல்யூபிள் பர்சன், அவர் எவ்வளோ பண்பட்ட ஒரு விமர்சனங்கள், அவரோட பேச்சு எப்படி இருக்கணும், அதையெல்லாம் தாண்டி ஒரு ஆளுநரை போய் அப்படி பேசுறதுங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஆமாம்.
அதே மாதிரி போன வருஷம் அப்படி பண்ணியிருக்கும் போது அதே மாதிரி தான் இன்றைக்கும் பண்ணியிருக்காங்க. அவரை வர வச்சு, அதாவது வர வேண்டாம்னு சொல்லி தான் அவர் வரப்போறதில்லை.
ம்
அவர் அழைக்காம விட்டுருந்தாங்கன்னா அவர் வரப்போறதில்லை. இல்லை, அவர் அவர் வர சொன்னால் கூட அரசு எழுதி கொடுக்கறது அவர் படிக்கணும் அப்படிங்கிற நிர்பந்தம் எனக்கு தெரிஞ்சு எங்கேயும் கிடையாது.
இல்லை.
ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இவங்க தப்பாக எழுதி கொடுத்தா அவர் தப்பாக படிக்கணுங்கிற தேவை கிடையாது. அதுக்காக அவரோட இஷ்டத்துக்கு அவர் ஒன்றும் பண்ணல, சட்டத்துக்கு உட்பட்டு ஏதோ ஒன்று அவர் சொல்ல விரும்புகிறார். இப்போ தேசிய கீதம் பாடலை அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆளுநர் பொதுவாக ஆளுநர் வரும்போது தேசிய கீதம் பாடணும், போகும்போது தேசிய கீதம் பாடணும் அப்படிங்கிறது கூட ஒரு மரபு தான். அது மரபுங்கிறத விட கைட்லைன்ஸ், ஹோம் ஹோம் மினிஸ்ட்ரி கொடுத்துக்கிற கைட்லைன்ஸ், அது புரோட்டோகால் போது அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகும்.
புரோட்டோகால்.
அதுவே இவங்க ஃபாலோ பண்ணும் போது ஃபர்ஸ்ட் எடு எடுத்தோடனே அவர் வரும்போது புரோட்டோகால் ஃபாலோ ஆகும் போது அவர் வந்து ஃப்ரஸ்ட்ரேட்டட் ஆகிறார். ஏன்னா இருக்கிற இரநூத்தம்பது முந்நூறு பேர் எல்லாருமே வந்து அரசியல்வாதிகள். அந்த முந்நூறு இரநூத்தம்பது அரசியல்வாதிகளுக்குள்ள அரசியல் சார்பற்ற ஒரு தனி நபரை கொண்டு வந்து வச்சு இவங்கெல்லாம் ஒன்றா உட்காந்துருக்கு, அவரை மட்டும் தனியாக வைக்கும்போது அதே ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனுக்கு தானே வழிவகுக்கணும்.
ம்.
அந்த நிலைமையில வச்சுட்டு இவங்க இப்படி பண்ணுறது மிகப்பெரிய தவறு.
இல்லை, இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, நாங்க வந்து கவர்னர் உரையை வந்து அவர்கிட்ட முதலே கொடுத்துட்றோம், அவர் படிச்சு பார்த்துட்டு ஒரு அக்செப்டன்ஸோட தான் வந்து வராரு அவரு, அப்புறம் வந்து இது படிக்க முடியாதுன்னு சொல்றாரு, இது என்ன வந்து தவறான ஒரு வழிகாட்டுதல் இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? அப்போ வந்து அவர் முதல்ல படிச்சுட்டார் இல்லையா அதை? அப்போ அவர் வந்து இல்லை நான் அதை படிக்க மாட்டேன் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே அப்படின்னு கேட்கறாங்க இல்லையா? அது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவருக்கு வந்து ஆளுநருக்கு அந்த உரையை முதலே கொடுத்துட்றாங்க.
ம்.
கொடுத்துரும்போது நான் வந்து இந்த உரையை நான் படிக்க மாட்டேன், நான் வேற வகையில் படிப்பேன்னு ஒரு முடிவு பண்ணிட்டு வர்றாரு.
ம்.
அந்த சுதந்திரத்தையும் அவங்களுக்கு அவருக்கு கொடுக்கறது இல்லை. இவங்க இவங்க வந்து இவங்க கொடுக்குறது எக்ஸாக்டாக படிக்கணும்னு சொல்லி விரும்புகிறாங்க.
ம்.
அவர் அந்த விருப்பம் இல்லை. அப்போ இவங்க என்ன பண்ணணும்னா முதல் நாளே கூப்பிட்டு நாங்கள் கொடுக்குறத படிக்கணும்னு மட்டும் இங்கே வாங்க, இல்லை உங்களோட இஷ்டத்துக்கு நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தயவு செஞ்சு நாங்கள் நாங்களே ஃபங்க்ஷன் நடத்திக்கிறோன்னு முன்னாடியே அவங்க இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவர் வராமல் இருந்துட்டு போகிறார்.
ம்.
அவர் வந்து அவரும் அவர் தனிப்பட்ட முறையில் அவர் சில விஷயங்கள் சில விஷயங்களை ஆட் பண்ணுறாரு. அந்த விஷயங்கள் இவருக்கு இவருக்கு இது இதையெல்லாம் விட அவர் வந்து ஆட் பண்ணியே படித்தால் கூட படிச்சுட்டு போன பின்னாடி கண்ணியத்தோட நாங்கள் வந்து இந்த உரையை கொடுத்தா அவர் இப்படி தப்பாக படிச்சுட்டு போயிட்டாரு, இந்த உரையில் இருக்கிற இந்த கண்டென்ட் எல்லாம் எங்களுக்கு ஏற்புடையதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை வலுவாக பதிவு பண்ணிட்டாங்கன்னா அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
அதை விட்டுட்டு அவர் அவமதிக்கிறது, கண்ணிய குறைவாக நடத்துறது, நம்ம மாண்புகளை எல்லாம் விட்டு கொடுத்துட்டு அவர்கிட்ட செயல்படுறது, இதெல்லாம் வந்து ஒரு மோசமான சட்டமன்றத்தை செயல்பாடு தான் காட்டுது.
இப்போ அவர் பேசியதை வந்து அவர் பேசி முடித்தவுடன் அப்பா அவர்கள் வந்து கவர்னர் பேசிய உரை வந்து சட்டசபை இதில் ஏறாது, அது நீக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிந்து இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு கவர்னர் உரையை அவை குறிப்பிலிருந்து நீக்குவது என்பது இதுதான் முதல் முறை என்று நான் நினைக்கின்றேன். இது இது எந்த ஒரு வழிகாட்டுதல், ஒரு தவறான ஒரு வழிகாட்டுதல் அமைந்து விடாதா?
தவறான வழிகாட்டுதலாகவே அமைந்து விட்டால் கூட அது அவங்களுக்கு சட்டப்படி உரிமையாக இருந்ததுன்னா அதை நம்ம ஏற்றுக்கு தான். முதலே சொன்ன சட்டம்ங்கிறது சட்டம் சட்டம் தான்.
ம்.
அப்படி உண்மையிலுமே அப்பாவுக்கு அந்த மாதிரி ஒரு உரிமை இருந்ததுன்னா அதை வந்து கண்ணியமாக பண்ணிட்டு போங்கன்னு நான் சொல்கிறேன். ஆளுநர் அவமதிக்கிறதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் டீசெண்டாக பண்ணிட்டு போங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அளப்பறைன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை தான் பண்ணிட்டு இருக்காங்க மாநில அரசு, மக்கள் பிரதிநிதிகள், அமைச்சர்கள். அதை பண்ணுறது வந்து என் எனக்கு ஏற்றுக்கவே முடியல. மற்றபடி இவங்க உரையை நாங்கள் நிராகரிக்கிறோம், எங்களோட கோப்புகளில் நாங்கள் அதை ஏற்ற மாட்டோம், அதெல்லாமே உங்களோட ரைட், நீங்கள் பண்ணிக்கோங்க, அதுக்கெல்லாம் நான் வரல. கண்ணியத்தோடு சொல்லுங்கள். ஆளுநர் ஆளுநர் நாங்கள் எழுதி கொடுத்து ஆளுநர் படிக்கல, அவர் பேசுனது எங்களுக்கு பிடிக்கல, ஸோ எங்களுக்கு பிடிக்கல இல்லை, எங்களோட கொள்கைகளுக்கு ஏற்புடையதாக இல்லை, அதனால வந்து நாங்கள் இந்த பதிவேடுகளில் கோப்புகளில் அதை ஏற்ற போகிறதில்ல. இதை வந்து கண்ணியத்தோடு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
சார், இப்போ இது இப்போ ஏற்கனவே இது கேரளாவில் இது போல நடந்து விட்டது, அடுத்து இப்போ தமிழகத்தில் நடைபெற்றிருக்குது. ஸோ இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் இப்போ ஒரு இது ஒரு அமைப்பு ஒரு கூட்டணியாக அமைத்து ஸோ நம்ம வந்து கவர்னரை வந்து இது போன்ற எதிர்ப்புகள் தெரிவிக்கலாம் அப்படின்னு ஒரு கேரளா ஒரு முன்மாதிரியாகவும் தமிழகம் ஒரு முன்மாதிரியாகவும் அமைந்திருக்கிறது. ஸோ மற்ற மாநிலங்கள் கூட எதிர்கட்சிகள் இது போன்ற செயல் ஈடுபடுவதற்கு ஏதுவாக இருக்கும். இது ஒரு முன்மாதிரியாக அமைந்து விட்டது இல்லையா? இது வந்து தேசத்தின் ஒரு ஏற இறையாண்மைக்கு ஒரு பங்கம் விளைவிக்கக்கூடிய சம்பவம் தானே பார்க்கப்படுகிறது.
இறையாண்மைக்கு பங்கம் விளைவிக்கும் அப்படின்னு நான் நினைக்கல. நான் இது மாநில அரசுகள் வந்து ஒரு ஏதாவது சட்டம்ங்கிற கட்டுப்பாட்டிலிருந்தும் சில உரிமைகள் எங்களுக்கு பறிக்கப்பட்டிருக்கு, அதை தாண்டி நாங்கள் வெளியில் வருவோம் அப்படின்னு வர்றது வந்து அது ஒரு துணிச்சலான ஒரு முன்னெடுப்பாக நான் பார்க்குறேன். இந்த இந்த விஷயத்தை அவங்க இந்தியா ஃபுல்லாக பரப்புனால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் கண்ணியத்தோடு இருக்கணுங்கிறது என்னோட விருப்பம். நான் மறுபடியும் சொல்கிறேன், ஆளுநர் அப்படிங்கிற ஒரு ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி. ஆளுநர் இல்லாமல் எந்த மாநில அரசும் கட்டற்ற வேகத்தில் பயணிக்க முடியாது. இது நடைமுறை உண்மை இது. அதனால் ஆளுநர் தேவையில்லை அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அதே மாதிரி சட்டமன்றத்தில் இப்படி ஆளுநருக்கு எதிராக நாங்கள் செயல்படுறோம் அப்படிங்கிறது கண்ணியத்தோடு செயல்பட்டாங்கன்னா முழுக்க முழுக்க நான் அதுக்கு ஆதரவு கொடுக்குறேன். அது அப்பாவும் இருந்தாலும் சரி, வே வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுநருக்கு இப்போ குடியரசுத் தலைவர் வந்து நான் பார்லிமெண்ட்டுக்கு வரும்போது அவருக்கு பண்ணுற ஒரு சில விஷயங்கள் எனக்கு பிடிக்கலன்னு கவர்மெண்ட்டு மத்திய அரசு சொல்லிச்சுன்னா அதை கூட அவங்களுக்கு விட்டதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது நான் என்ன மறுபடியும் என்ன சொல்கிறதுன்னா, நம்மளோட வேல்யூஸ் வந்து லூஸ் பண்ணக்கூடாது, நம்ம கண்ணியத்தோடு நடந்துக்கணும், அது மட்டும்தான். ரெண்டாவது சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும். மரபுகள் மாண்புகளை வந்து மாண்புகளை விட்டு கொடுக்கக்கூடாது. மரபுகள் நம்ம மீறலாம் தேவைப்படும் போது, நியாயமான தேவைன்னா மரபுகளை மீறுவதில் தவறில்லை.